அண்மை செய்தி, madurai கே கே நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் மழலையர் பள்ளியின் தண்ணீர் தொட்டியில் பெண் குழந்தை விழுந்து தற்பொழுது உயிரிழந்திருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது, விவரங்கள்?
வணக்கம் ராம்குமார். மதுரையில் kinder garten பள்ளி தண்ணீர் தொட்டியில் பெண் குழந்தை விழுந்ததால் பரபரப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. madurai கேகே நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ kinder garten பள்ளியில் ஒத்தக்கடையைச் சேர்ந்த ஆருத்ரா என்ற நான்கு வயது நிரம்பிய குழந்தை விளையாடி கொண்டிருந்த போது பள்ளிக்கு பின்னால் அடைக்காமல் வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் தொட்டியில் விழுந்திருக்கிறது. பள்ளியில் உள்ளவர்கள் குழந்தையை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்திருக்கின்றனர். தொடர்ந்து அதே பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையுடன் குழந்தை சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்சமயம் குழந்தை என்பது பலியாகி இருக்கிற சம்பவம் என்பது ஒரு மிகப்பெரிய பரபரப்பு அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. சிறிய குழந்தைகளாக இருக்கிற பட்சத்தில் அவர்களை எவ்வாறு பேணி பாதுகாக்க வேண்டும், இவ்வாறு பேணி பாதுகாக்காமல் அந்த மழலை குழந்தையை தற்சமயம் நாங்கள் இழந்திருக்கிறோம். அதே காரணத்தினால் எந்த விதத்திலும் நாங்கள் சட்டத்தின் அடிப்படையில் அந்த உரிய குற்றவாளிகளை நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்லி இருக்கின்றனர். அதே சமயம் தற்சமயம் தாளாளர், அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தாளாளர் முதற்கட்டமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு சிறிய குழந்தைகள் படிக்கக்கூடிய இது போன்ற பள்ளிக்கூடங்களில் தண்ணீர் தொட்டி என்பது மூடப்படாமல் வைக்கப்பட்டிருந்ததற்கான காரணம் என்ன, ஏன் இவ்வாறு இத்தனை அலட்சிய பொருட்களை தற்சமயம் நீங்கள் கடைபிடித்திருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதே சமயம் அந்த பள்ளிக்கூடத்தின் முன்பாக அளவுக்கு அதிகமான பெற்றோர்கள் வந்து கந்த தங்களது குழந்தைகளை தற்சமயம் பத்திரமாக அழைத்துச் செல்கின்றனர். இருப்பினும் கூட ஒரு குழந்தை என்பது பலியாது இருக்கிற சம்பவம் மிகப்பெரிய சோக அலைகளை madurai மாநகர மக்களிடையே ஏற்பட்டிருக்கிறது. இறந்த குழந்தையை பொறுத்தவரையில் மிகுந்த மழலை குழந்தை, அந்த குழந்தைக்கு எந்தவித விவரமும் தெரியாது. அந்த குழந்தையினுடைய பெற்றோர்களை பொறுத்தவரையில் அரசு மற்றும் தனியார் வேலைகளில் வேலை பார்க்கிற காரணத்தால் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் வேண்டும் என்பதற்காக இந்த குழந்தையை இந்த குழந்தையை பொறுத்தவரையில் இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். தற்சமயம் குழந்தை பலியாது இருக்கிற சம்பவம் பெற்றோர்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ராம்குமார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.